வணக்கம். நாங்கள் C L F cut off நுழைவுத் தேர்வையும் தற்போதைய S H G நுழைவுத் தேர்வையும் செய்கிறோம். நான் சொன்னது போல் C L F cut off S H G மற்றும் V O இரண்டு விருப்பங்களும் கொடுக்கப்பட்டுள்ளன. உங்கள் உறுப்பினர் சுய உதவிக்குழுவாக இருந்தால் நீங்கள் சுய உதவிக்குழுவிலிருந்து கடனை பெறுவீர்கள். அவர் V O August இருந்தால் அவர் எங்கள் C L F இல் V O செய்வார். அனைத்து களம் உறுப்பினர்கள் மட்டுமே. எனவே சமூக முதலீட்டு நிதியிலிருந்து செயலில் உள்ள கடனை உள்ளிட்ட பிறகு செயலில் உள்ள கடன் பக்கத்தில் ஒக்கு வழங்கப்பட்ட கடனை கிளிக் செய்ய வேண்டும் என்பதை காண்பிப்பேன். நீங்கள் இங்கே வின் பெயரை தேர்ந்தெடுக்க வேண்டும். நீங்கள் உள்ளிடக்கூடிய கணக்கு எண், V O கடன் வகை, காலத்தின் கணக்கு எண், கடன் நிதி ஆதாரமாகும். சமூக முதலீட்டு நிதியத்தின் கடன் வழங்கும் தேதிக்கு வெளியே இருந்து நாங்கள் அதை தேர்ந்தெடுத்துள்ளோம். கடன் வழங்கப்பட்ட தேதி ஜனவரி முதல் தேதி ஆகும். கடன் வழங்கப்பட்ட தேதியை நீங்கள் உள்ளிட வேண்டும். கடன் தொகை ஐந்து லட்சம் ரூபாய். எங்களில் ஆறு சதவீத வட்டி விகிதம் வழங்கப்படுகிறது. நான் மாதந்தோறும் ஆறு சதவீத வட்டி விகிதத்தை உள்ளிடுவேன். ஐந்து லட்சம் ரூபாய் கடனை அறுபது மாதங்களுக்கு எத்தனை மாதங்களுக்கு வங்கி மூலம் செலுத்த வேண்டும் என்பதற்கான அசல் கடன் காலம். எந்த வுக்கு கடன் பெறப்பட்டது, எந்த காசோலை எண்ணை கொண்டு வங்கி காசோலை எண்ணின் வங்கி பெயரை தேர்ந்தெடுப்போம். ஐந்து லட்சம் ரூபாயில் எத்தனை மாதாந்திர கொடுப்பனவுகள் செய்யப்பட்டன என்பதை முதல்வர் திருப்பிச் செலுத்தினார். V O இரண்டு லட்சம் ரூபாய் நிலுவைத் தொகை தானாகவே கணக்கிடப்படும். சில விஷயங்கள் வந்து சேரவில்லை மற்றும் தாமதமாகிவிட்டால் நீங்கள் அசல் தொகையை மிகையாக உள்ளிடுவீர்கள். வட்டி செலுத்த வேண்டிய காலம் கடந்துவிட்டால் அது இங்கே உள்ளிடப்படும். அசல் தொகை மீதான எங்கள் வட்டி காலாவதியாகவில்லை. மீதமுள்ள காலம் இந்த கடனை திருப்பிச் செலுத்த எத்தனை மாதங்கள் உள்ளன? இப்போது நாற்பது மாதங்கள் மீதமுள்ளன. தவணை தானாகவே கணக்கிடப்படும். கடன் திருப்பிச் செலுத்தும் அதிர்வெண் மாதாந்திரம். அமி தவணை வகை எங்கள் நிலையான அசலை அடிப்படையாக கொண்டது. நாங்கள் நிலையான அசல் மூலம் அமியை உருவாக்குகிறோம். எனவே நீங்கள் இங்கே நிலையான அசல் அடிப்படையில் உள்ளிட வேண்டும். அடுத்த அமி தேதி, நமது அடுத்த தவணை எப்போது வரும்? எனவே மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை நாங்கள் ஒரு கட் ஆப் என்று செய்கிறோம். ஏப்ரல் மாதத்தில் எங்கள் தவணை திருப்பித் தரப்பட வேண்டும் என்றால் நீங்கள் ஏப்ரல் முப்பத்தி ஒன்றாம் தேதி அல்லது தவணை திருப்பித் தர வேண்டிய தேதியை உள்ளிடலாம். நாங்கள் விவரங்களை சேமிப்போம். இந்த வழியில் எங்கள் செயலில் உள்ள கடன் நுழைவு செய்யப்படும். நன்றி.